ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அதாவது விளங்கிக் கொள்ள முடியாத மகத்துவம் வாய்ந்த ஒருவர் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு அப்படிப்பட்ட அதிசயமானவராக இருக்கின்றபடினாலே அவரிடத்தில் அதிசயமான காரியங்களை நாம் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இந்த தம்பதியருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது ஒரு அதிசயமான காரியமாக இருக்க போகின்றது. ஆகவே சாதாரணமாக நடைபெற முடியாத காரியங்களை ஆண்டவர் அதிசய பிரகாரமாக நிறைவேற்றி கொடுப்பார் என்பதாக அங்கே வாக்கு பண்ணப்பட்டிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, என்று உங்களுடைய வாழ்க்கையிலே கூட அதிசயத்தை எதிர்பார்த்த வண்ணமா இருக்கிறீர்களா? யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே விதமாக நாம் பார்க்கிறோம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாகவும் நான் செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். என்னோட கூட உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்பதாக அங்கே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறதை நாம் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. அதாவது நான் எந்த ஜாதிகளிடத்திலையும் பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாகவும் செய்வேன் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் வாக்கு பண்ணினார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இவர்தான் நம்முடைய ஆண்டவர். அதாவது எந்த ஜாதிகளுக்கும் செய்யப்படாத அதிசயங்கள் நமக்கு செய்யப்படும். காரணம் என்ன தெரியுமா? நாம் அவரை நம்பி அவரிடத்திலே வந்து சேர்ந்தபடியால், அவருடைய பிள்ளைகளாகும்படியாக நம்மை நாம் அவருக்கு ஒப்பு கொடுத்தபடியால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு அவருடைய சொந்த ஜனங்களாக நாம் காணப்படுகின்றபடியால் நமக்கென்று சில குறிப்பிட்ட அதிசயங்களை செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். ஆகவே அதை நாம் நம்பி எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே கூட ஒருவேளை எல்லாரும் சொல்லலாம், இந்த காரியம் இலகுவில நடைபெற முடியாத ஒன்று, அல்லது நீங்களே கூட சந்தேகத்தோடு கூட காணப்படலாம், இது எப்படி ஆகும் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நிச்சயமாக அவர் அதிசயமானவர் என்ற பெயருடையவராய் காணப்படுகின்றபடியால் நீங்கள் நம்பி அவரை நோக்கி பார்க்கலாம், அவரை நோக்கி நீங்கள் ஜெபிக்கலாம். இயேசுவின் நாமத்திலே நீங்கள் கேட்டுக்கொள்கிற பொழுது அதை நீங்கள் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள் என்கிற அந்த நல்ல செய்தியை இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். சரி, தொடர்ந்து நாம் என்ன தெரியுமா பார்க்கின்றோம்? சங்கீதத்திலே அடிக்கடி சங்கீதக்காரன் சொல்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? அநேக வசனங்களை நாம் பார்க்கலாம். 72ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம், 77ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம், 85ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் ஆகிய பகுதியிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் அதிசயங்களை செய்கிறவர் என்பதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிசயங்களை செய்கிற கர்த்தர் நமக்கு உண்டு அன்பு சகோதர சகோதரிகளே. ஆகவே இந்த நாளிலே கூட நாம் கலங்க வேண்டிய அவசியமில்லை, நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. அதிசயமானவர் என்ற பெயருடைய நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவின் நிமித்தமாக நமக்கு எல்லாம் அதிசயமாக நடைபெற முடியும். ஆகவே அவரை நம்பி நாம் முன்னோக்கி போகலாம். கடைசியாக யோபு எழுதுகிற ஒரு காரியம், அதாவது யோபு புத்தகத்தில் நாம் வாசிக்கின்ற ஒரு காரியம், 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலேயும் பிறகு 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலேயும் அவர் ஒரு காரியத்தை சொல்கிறார். அதாவது தேவன் எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிறவர் என்பதாக. அதாவது ஒன்றல்ல ரெண்டல்ல, அங்கே எண்ண முடியாத அளவுக்கு அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் என்று அங்கே சொல்லுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, சில நேரங்களிலே ஏற்கனவே சில அதிசயங்களை செய்த ஆண்டவர் இனிமேலும் செய்வாரோ என்று ஒருவேளை நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எண்ண முடியாத அதிசயங்களை செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையிலே. ஏன் ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த அதிசயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அல்லவா? பாருங்கள், நாம் விடுகிற இந்த மூச்சு காற்று கூட ஒவ்வொரு நிமிடமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அதிசயம் தானே. ஆகவே அதை நாம் எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, எண்ண முடியாத பெரிய அதிசயங்களை, மகத்துவமான காரியங்களை செய்கிறவர் நம்முடைய ஆண்டவராக காணப்படுகிறார். ஆகவே அவரை நம்பி நாம் முன்னோக்கி போகலாம். எரேமியா 32:17 அவரால் செய்யக்கூடாத அதிசயம் ஒன்று உண்டோ என்று அங்கே நாம் வாசிக்கக்கூடியதா இருக்கிறது. நம்முடைய தேவனால் செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆகினாலே அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இன்று இயேசுவின் நாமத்திலே நீங்கள் அவரிடம் வருகிற பொழுது நீங்கள் நம்பிக்கையோடு கூட அவரை நோக்கி பார்க்கலாம். அதாவது அவர் அதிசயம் செய்யக்கூடிய வல்லமை உள்ளவர் என்று சொல்லி அந்த நம்பிக்கையோடு கூட நீங்க அவரிடத்துல வரலாம். ஏனென்றால் அவருடைய பெயரே அதிசயமானவர் என்பதுதான். அவர் தன்னுடைய பெயருக்கு ஏற்றாற் போல செயல்படுவார். அவருக்கு ஏன் அந்த பெயர் கொடுக்கப்பட்டது தெரியுமா? ஆம், அவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறபடினாலதான். ஆகவே நம்பி விசுவாசித்து, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்ய போற அதிசயத்துக்காக உங்களுக்கு நன்றி என்று சொல்லக்கூடிய அந்த விசுவாசத்தை இந்த நேரத்தில் நாம் பெற்றுக்கொள்வோமா? அதாவது ஒருவேளை இதுவரைக்கும் நீங்கள் காணாத ஒரு காரியம் இனிமேல் நடைபெற போகிறது. ஏனென்றால் நீங்கள் நம்பி அவரிடத்திலே வரப்போகிறீர்கள். அதாவது என்னுடைய ஆண்டவராகிய இயேசு அதிசயம் செய்யக்கூடியவர். ஆகவே அவரை நான் அப்படிப்பட்ட ஒருவராக நம்பி அப்படிப்பட்ட அந்த நாமத்திலே இப்பொழுது நான் வேண்டிக் கொள்கிறபடினாலே நான் நிச்சயமாக பெற்றுக் கொள்வேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அவரிடத்திலே வருவீர்களா? ஒரு பாடலை நாம் கேட்ட பின்னர் நான் மன்றாடப் போகின்றேன். அந்த நேரத்திலே நீங்கள் என்னோடு கூட இணைந்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
கண்ணீருடன் இயேசு தேடி வந்தார், காணாமல் போன உன்னை கண்டிடும் வரை இன்னும் தேடுகின்றார். காரிருளில் தொலைந்து போன உன்னை கண்டிடும் வரை இன்னும் தேடுகின்றார். காரிருளில் தொலைந்து போன உன்னை கண்ணீருடன் இயேசு தேடி வந்தார். காணாமல் போன உன்னை. ஆண்டவரின் செல்ல ஆடானதால் அலைந்து திரிந்து தேடுகின்றார். ஆண்டவரின் செல்ல ஆடானதால் அலைந்து திரிந்து தேடுகின்றார். தோளில் சுமந்து துயரகற்றி, தோளில் சுமந்து துயரகற்றி, தொழுவத்திலே சேர்க்க தேடுகின்றார். தொழுவத்திலே சேர்க்க தேடுகின்றார். கண்ணீருடன் இயேசு தேடி வந்தார். காணாமல் போன உன்னை. விலை உயர்ந்த வெள்ளி காசானதால் வியர்வை சிந்தி உன்னை தேடுகின்றார். விலை உயர்ந்த வெள்ளி காசானதால் வியர்வை சிந்தி உன்னை தேடுகின்றார். விலை ஈந்து மீட்ட செல்வமல்லோ, விலை ஈந்து மீட்ட செல்வமல்லோ, விண்வாழ்வு தந்திட தேடுகின்றார். விண்வாழ்வு தந்திட தேடுகின்றார். கண்ணீருடன் இயேசு தேடி வந்தார். காணாமல் போன உன்னை. வீட்டை விட்டு சென்ற மகனானதால் வீடு வரும் வரை தேடுகின்றார். வீட்டை விட்டு சென்ற மகனானதால் வீடு வரும் வரை தேடுகின்றார். வாராயோ நீ எந்தன் மகனே என்று, வாராயோ நீ எந்தன் மகளே என்று வழி மீது விழி வைத்து தேடுகின்றார். வழி மீது விழி வைத்து தேடுகின்றார். கண்ணீருடன் இயேசு தேடி வந்தார். காணாமல் போன உன்னை கண்டிடும் வரை இன்னும் தேடுகின்றார். காரிருளில் தொலைந்து போன உன்னை கண்டிடும் வரை இன்னும் தேடுகின்றார். காரிருளில் தொலைந்து போன உன்னை கண்ணீருடன் இயேசு தேடி வந்தார். காணாமல் போன உன்னை.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நம்மை தேடுகின்ற ஒரு தெய்வமாக இருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக அவ்வளவுக்கு அவருடைய அன்பு நம் மீது காணப்படுகின்றது. அவர் நம்மை தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவர் ஓய்ந்திருப்பதில்லை அல்லவா? ஆகவே இந்த நேரத்தில் கூட அவருடைய கண்களுக்கு நாம் புலப்படும்படியாக நாம் அவரிடத்திலே வருவோமா? ஆம், எங்கள் பரலோக தகப்பனே, ஐயா, நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி மீகா 7:15 சொன்ன பிரகாரமாக ஆண்டவரே, இதோ என்னோடு இணைந்திருக்கின்ற அநேகமான ஜனங்கள் அப்பா, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அதிசயம் நடைபெற மாட்டாதா என்று ஏங்கி இருக்கின்ற வேளையிலே தகப்பனே, இன்றைக்கு எங்களுடைய ஆண்டவராய் இயேசுனுடைய பெயர், அவருடைய நாமம் அதிசயமானவர் என்று சொல்லி எங்களுக்கு ஞாபகமூட்டின தயவுக்காக உங்களை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆம் பரம தகப்பனே, உங்களுடைய நாமம் அதிசயமானவராய் இருக்கும் என்று சொன்னால் அப்பா, அந்த நாமத்திலே நாங்கள் கேட்கிற பொழுது நிச்சயமா எங்களுக்கு அதிசயங்கள் நடக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று எங்களுக்கு நீங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறீர்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாப்பா, இதோ எங்களுடைய வாழ்க்கையிலே இனிமேல் எங்களால் எதுவுமே முடியாது, சாதாரணமான முறையில எதுவுமே நடைபெற முடியாது, ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் ஒழிய எங்களுக்கு விடிவே இல்லை என்று யாரெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அப்பா எங்களுடைய ஆண்டவராய் இயேசுவின் நாமம் அதிசயம் என்று சொல்லி இந்த நாளிலே நினைப்பூட்டி இருக்கிறீர்கள். ஆகவே அந்த நாமத்திலே இதோ அடியார்கள் என்னோடு இணைந்து இப்பொழுது மன்றாடி கொண்டிருக்கிற வேளையிலே தகப்பனே, அவருடைய ஜெபங்கள் கேட்கப்பட போகிற தயவுக்காக, அவருடைய வேண்டுதல் ஆண்டவா பலிக்க போகிற தயவுக்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. ஆம் பரம தகப்பனே, நம்பிக்கையோடு இயேசு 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 என்ற அந்த நாமத்தை சொல்லி சொல்லி அப்பா, அந்த நாமத்திலே அவள் கேட்டுக்கொள்கின்றபடினாலே அப்பா, நீங்கள் வாக்கு கொடுத்தபடியே நீங்கள் செய்ய போகிற தயவுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா, இயேசு என்கிற நாமம் எங்களை விடுவிக்கும் நாமம், எங்களை ரட்சிக்கும் நாமம், இயேசு என்கிற நாமம் எப்பொழுதும் எங்களோடு கூட துணை இருக்கின்ற நாமம். அது மாத்திரமல்ல, இயேசு என்கிற நாமம் அதிசயம் செய்கிற நாமம் என்று சொல்லி இப்படியாக எங்களை இந்த நாளிலே உற்சாகப்படுத்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆகவே நாங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை ஆண்டவரே. இப்படிப்பட்ட நாமம் எங்களுக்கு இருக்கின்ற பொழுது அந்த நாமத்தினாலே நாங்கள் எல்லாவற்றையும் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற அந்த உறுதிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இதோ அடியார்கள் கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு காரியங்களும் அவர்களுக்கு அருள் செய்யப்பட போகிற தயவுக்காக உங்களுக்கு நன்றி கூறி தகப்பனே, இவர்கள் யாவரையும் உங்களுடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்திலேயே எல்லாவற்றையும் கேட்டு நிற்கிறோம் எங்கள் நல்ல பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே நாம் எதை கேட்டாலும் அதை அவர் நமக்கு தருவதாக வாக்கு பண்ணியிருக்கிறபடியால் அந்த நாமத்திலேயே எல்லாவற்றையும் கேட்டு பெற்றுக்கொண்டு நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்கிறதை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த விண்ணொளியிலே சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கூறிக்கொண்டு நன்றியோடு கூட விடை பெற்றுக் கொள்கின்றேன்.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே. ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.